பழைய பாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை புதிய பாட்டாக இருந்தாலும் சரி, எந்த பாட்டுக்குமே சில பாட்டில் பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நீளமாக ஒரு இழுப்பு இருக்கும். இழுத்து விட்டுக்கிட்டு தான் பாட்டை ஆரம்பிப்பாங்க. அது பழைய பாட்டுலேயும் இருக்குது, புது பாட்டுலேயும் இருக்குது. இப்போது பழைய பாட்டில் அது ஆரம்பத்துலேயும் இழுப்பு இருக்கும், சிலது பாட்டு முடிவுலேயும் இழுப்பு வரும், ஒரு கம்மி. இப்போ பழைய பாட்டு ஒரு போனால் போகட்டும் போடா அப்படின்னு ஒரு பாட்டு பாலும் பழமும் சினிமாவில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சது. டிஎம்எஸ் பாடியிருப்பார், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார். அது பாட்டு என்ன, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தது யார். இந்த பாட்டுக்கு டிஎம்எஸ் பாடுறதுக்கு முன்னால் எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு பெரிய நீளமாக இழுப்பார். ஓஹோ ஓ ஓ போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தது யாரடா, போனால் போகட்டும் போடா. இது இந்த இழுப்பு, இது பழைய பாட்டில் உள்ள ஒரு இழுப்பு. இந்த இழுப்பு கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப தம் கட்டி இழுக்கணும். இப்போ நான்லாம் என்ன ஒரு தடவை இதை இழுத்தேன்னா இழுப்பு இருமல் வந்து ஆசாரி பழத்தில் அடிக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் பழைய பாட்டில். அப்போ இதே மாதிரி இழுப்பு புது பாட்டில் இல்லையா? இருக்குது. ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப நிசாரமாக இழுத்துட்டு போகலாம். இப்போ காதலன் அப்படின்னு ஒரு படம் உண்டு. அந்த படத்தில் பிரபுதேவா, அந்த படத்தில் முக்காலா முக்கா புலா லைலா அப்படி ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டுக்கு ஒரு இழுப்பு முதல்ல இழுத்தான் ஒரு கம்மி. வாயாவோ யாவோ வாயாவோ வாயாவோ ஓ. யாருக்கெல்லாம் ஊழ விட தெரியுமோ அவங்கெல்லாம் இழுக்கலாம். இப்போ இந்த பழைய பாட்டு இழுப்புக்கும் புது பாட்டு இழுப்புக்குள்ள வித்தியாசம்தான் நம்ம தீர்ப்புக்கு முக்கியமாக எடுக்கணும். இது எந்த இழுப்பை மக்கள் மனசை ஈர்க்குது, அதுதான் இந்த பட்டிமன்றத்தோட மிக முக்கியமான கருத்து.